கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க விருத்தாசலத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நகர, பேரூராட்சி, மாநகராட்சி பகுதிகளிலும் மனித சங்கிலி போராட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திமுக அரசு பொறுப்பேற்றிலிருந்து பட்டி தொட்டி எங்கும், குறிப்பாக பள்ளிகளிலே போதைப் பொருட்கள் பல விதங்களில் இன்றைக்கு கிடத்துக் கொண்டிருக்கிறது. இங்க நிற்கிற இதே காவல்துறையினர் தான் நம்முடைய ஆட்சி காலத்திலும், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆட்சி காலத்திலும், அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்திலும் இதே காவல்துறையினர் தான். ஆனால் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருந்தது. போதைப் பொருள் அறவே இல்லாத மாநிலமாக தமிழகம் இருந்தது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொல்லுவார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில ரவுடிகளும் பொறுக்கிகளும் சட்ட ஒழுங்கை சீர்கெடுத்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஓடி விடுவார்கள். தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்தால் எல்லா குற்றவாளிகளும் தமிழ்நாட்டை நோக்கி ஓடி வந்து சட்ட ஒழுங்கை சீர்கெடுத்துவார்கள், கெடுப்பார்கள் என்று புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் பேசுவார்கள். அது மீண்டும் மீண்டும் உண்மை என்று இன்றைக்கு விடியா திமுக அரசு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் வன்கொடுமை, சிறுமிகள் கற்பழிப்பு, கொலை, கொள்ளை எல்லாவற்றுக்கும் உற்சாகமான இதுக்கெல்லாம் காரணமான போதைப் பொருளுடைய புழக்கம் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக தமிழகத்தில் புழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நிர்வாக திறமையின்மை, குற்றவாளிகளை அருகிலேயே வைத்துக் கொண்டு இன்றைக்கு போதைப் பொருள் கடத்தல் மன்னன் உலக அளவில் பல நாடுகளை குற்றச்சோறாக்கி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தலைகுனிவு ஏற்படுத்தியிருக்கிற ஜாஃபர் சாதிக் கொஞ்சம் ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு கடத்தல் மன்னன் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நிதி கொடுத்து படம் எடுத்துக் கொள்கிறார். அவர் நீங்க என்கிட்ட போய் பேசுங்க. போட்டோ அதிகாரப்பூர்வமாக வெளிவருகிறது, எல்லா தொலைக்காட்சியிலும் வருகிறது. அவருடைய மகன் உதயநிதி, இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவரோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். போதைப் பொருளிலே சம்பாதித்த பணத்தில் மங்கை என்று திரைப்படத்தை எடுத்தேன் என்று சொல்கிறார். அவர் ஒரு ஹோட்டல் கட்டுறாரு, நல்ல சொகுசு அறைகளை கொண்ட ஒரு ஹோட்டல். போதைப் பொருள் பணத்தில் சம்பாதித்த பணத்தில் அதை திறந்து வைப்பவர் இந்து அறநிலைத்துறை அமைச்சருடைய அமைச்சர். இது எங்க போய் நிக்குது? அப்புறம் எப்படி இந்த போலீஸ் போய் போதைப் பொருள் கடத்தவனை பிடிக்க முடியும்? இந்த போலீசால என்ன பண்ண முடியும்னா, அதிமுகவினர் போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு வைக்கின்ற விளம்பர பதாகைகளை தான் கழட்டி வைக்க முடியும், ஒட்டுல போஸ்டர் கிழிக்க முடியும், கேஸ் போட முடியும். போதைப் பொருள் புழக்கத்தினை தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா அல்ல, உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு, இறக்குமதி செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய குற்றவாளி. நேற்றுக்கு கூட புதுக்கோட்டை பகுதியில் 110 மூட்டை போதை பொருட்கள், பேர்லோட மெத்தம்பெட்டமைன் சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, புதுசு புதுசா நம்ம பேரை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில தான் அருமையண்ணன் எடப்பாடியார் ஆர்ப்பாட்டம் நடத்த உத்தரவிட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமே குலுங்குகின்ற அளவிற்கு மாவட்ட தலைநகரங்களிலே நாங்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம். இன்னமும் போதைப் பொருள் அங்கே இருக்கு. தினந்தோறும் போதை வஸ்துக்கள், போதைப் பொருட்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஏதோ தெரியாம, அது என்னன்னு தெரியாம பாக்குன்னு நினைச்சு விற்கிற செட்டியாரை நீங்க பிடிக்கிறீங்க, பெட்டி கடைக்காரனை பிடிக்கிறீங்க. அவன் முதலமைச்சர் கூட நிற்கிறான், அமைச்சர்களோட போய்கிட்டு இருக்கான், சினிமா எடுக்கிறான், முதலமைச்சர் குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக இருக்கிறான். அவருடைய தம்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கான். இவன் அந்த கட்சியில அயலக அணி என்று ஒரு அணியா, அந்த அணியுடைய வேலை என்னன்னா, மூட்டை மூட்டையாக நம்மால ஹெராயின் கஞ்சா அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். இப்பதான் மெத்தப்பட்டம்ன்றான், அதுன்றான், இதுதான் என்னென்னவோ அந்த பொருட்களை எல்லாம் கடத்தக்கூடிய நம்ம அருண் காட்டுறாரு. LSD, MDMA, cocaine, TMT, சைக்கோடிராபிக் மாத்திரைகள், மெத்தபெட்டமைன் போன்ற இப்படி நாம் எல்லாம் பெயரை இப்போது தெரிந்து கொள்கிற அளவிற்கு, புதிதாக தெரிந்து கொள்கிற அளவிற்கு போதை வஸ்துக்களை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் புழங்க விட்டிருக்கிற பல குற்ற சம்பவங்கள். ஒரு பெற்ற தாயை கொன்று போதையில, கஞ்சா போதையில நம்முடைய மாவட்டத்தில் திட்டக்குடிக்கு பக்கத்தில் தன்னுடைய தாயை கொன்று வீட்டில புதைத்து வைத்து 5 நாள் உள்ள போதையில உட்கார்ந்திருக்கான். பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சுக்கிறான். என்ன செய்யறேன்னு அவனுக்கு தெரியாது. இப்படி குற்றம் பெருகுது. இந்த காவல்துறை கண்கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது சொன்னால் அதற்கு காரணம் முதலமைச்சரும் முதலமைச்சருக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவர்கள் தான். இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்கிறான், தவறான குற்றச்சாட்டை வெளியிட்டால் நாங்கள் வழக்கு பாயும் என்று ஒரு திமுகவுடைய பொறுப்பாளர் பேட்டி கொடுக்கிறான்னு சொன்னா என்ன துணிச்சல் இருக்கு அந்த மக்களை பார்த்து? அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? போர்டு வச்சு போர்டு எடுத்துட்டா, போஸ்டர் கிழிச்சிட்டா, ஒரு வழக்கை போட்டுட்டா போதுமா? மறந்துட முடியுமா? தமிழ்நாடு போதைப் பொருள் கூடாரமாக மாறி இருக்கிற வெக்கங்கேட்ட சூழலை இன்றைக்கு குற்ற சம்பவங்கள் அதிகரித்து எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, இப்படிப்பட்ட நிலையை கட்டுப்படுத்த தவறிய காவல்துறை எப்படி கட்டுப்படுத்துவாங்க? முதலமைச்சரோடு ஒரு போட்டோவில் வந்துட்டு நிதி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அதை விட வெக்கக்கேடு தமிழகத்துடைய காவல்துறையுடைய தலைவர் அந்த போதை கடத்தல் மன்னனுக்கு விருது கொடுக்கின்ற போட்டோ வெளியே வருது. அதை விட இன்னும் ஒரு பெரிய வெக்கக்கேடு தெரியுமா? இன்னும் பேஸ்புக்ல அதாவது என்ன புள்ளுட்டிக்கு வரும்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? புள்ளுட்டிக்குன்னா அவர் ஆத்தரைசேஷன் வாங்கினது. இந்த ஜாஃபர் சாதிக், ஏஆர் ஜாஃபர் சாதிக் என்ற அந்த உலக போதைப் பொருட்களுடைய கடத்தல் மன்னர் ஜாஃபர் சாதிக்குடைய பேஸ்புக் ஐடியில இன்றைக்கும் திமுக பொறுப்பாளராக அவர் அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார். கமலஹாசன் ஒரு நடிகர், நல்ல பைட் அடிப்பார். கடந்த சட்டமன்ற தேர்தல் போது ஸ்டாலின் சொல்ற மாதிரி ஒரு வீடியோ வரும். கருணாநிதியுடைய பையன் சொல்லி அவர் பேசுவார். பேசுகின்ற பொழுது ஆத்திரத்துல கையில வச்சிருந்த டார்ச் லைட்டால டிவியை உடைச்சு குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைங்க அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த தொண்டர்களை வித்து குறுக்கு வழியில பாராளுமன்ற உறுப்பினர் அதற்கு போய் நிற்கக்கூடிய கமலஹாசன் ஒரு மிகப்பெரிய நடிகர், ஒரு செலிபிரிட்டி. அவர் அதில் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது, தலை சிறந்த நடிகர். அவர் பிறந்த நாள்ல போய் இங்க இருக்க நிருபர்கள் யாராவது வாழ்த்த முடியுமா? வேக ஏட்டையா போய் வாழ்த்து சொல்ல முடியுமா? ஆனால் ஜாஃபர் சாதி கையை பிடித்துக் கொண்டு கையை குலுக்கி வாழ்த்து சொல்கிறார். அந்த புகைப்படம் வருகிறது என்று சொன்னால் அவர் இருக்கின்ற இடத்தை நீங்கள் புரிந்து கொள்ள. அப்புறம் எப்படி இந்த போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்க? போஸ்ட் தான் கிழிப்பாங்க, வேற என்ன பண்ணுவாங்க?
போதைப் பொருட்களை கொட்டினா போர்டை கட்டுவாங்க, போஸ்டர் கிழிப்பாங்க. தயவு செய்து நீங்க காவல்துறை தவறாக எடுத்து, இதே நிலைமை தான் தமிழ்நாடு போறோம். நீங்க என்ன பண்ணுவீங்க? யாரோ ஒருத்தர் இயக்கிறார், நீங்க ஆடுறீங்க. இதுதான் இன்றைக்கு நிலைமை. நாங்கள் மக்களுக்கு இதை விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். நேற்றைக்கு முன்தினம் கவர்னர் சந்தித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் போதை புழக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால் போதை குற்றவாளி ஆத்திரம் வருது சட்ட அமைச்சருக்கு வந்து பேட்டி கொடுக்கிறார். எப்படி போதைப் பொருள் குற்றவாளிகளோடு எங்களை சம்பந்தப்படுத்தி பேச முடியும்? நாங்க ஒட்டுற போட்டோவோ இல்ல சமூக வலைதளங்கள் வர போட்டோவோ தொலைக்காட்சியில ஸ்டாலினோடு, உதயநிதியோடு, கமலஹாசனோடு, இன்னும் திமுகவுடைய நிர்வாகிகளோடு ஏதோ பொய்ன்னு சொல்ல முடியுமா? நான் நினைக்கிறேன் பிடிச்சிருக்க போலீஸ் நல்ல போலீஸ், கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் உலக அளவில் பெரிய டானாக கருதப்படுகிற அந்த சாதி, சாதாரண திருட்டு வீசிடி விற்றுக் கொண்டிருந்த AR Jafar Sadiq இன்றைக்கு கடத்தல் மன்னன் என்கிற பெயரை கோடிக்கணக்கில் 3500 கோடி, 5000 கோடி, 2000 கோடி, 1000 கோடின்னு மதிப்புகள் இன்றைக்கு கடத்தப்பட்ட பொருட்களுடைய மதிப்பு இன்றைக்கு உயர்ந்து கொண்டே போகிறது. அந்த கடைசிக்கு போங்க. அப்ப இதை நாங்கள் மக்களுக்கு